ஃப்ரெண்ட்ஸ், Repco வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரிக்கு தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கு தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். எழுத படிக்க பேச நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு இதில் லாஸ்ட் டேட்டுனா வந்து பாருங்கள் டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Repco பேங்க்கில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னையில் தான் அதுக்கான சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் சென்னையில் போய் தான் எக்ஸாம் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து டென்த்து ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா கால் லெட்டர் மூலியமாக உங்களுக்கு வரும். அது வந்து பார்த்தோன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா நீங்கள் வந்து குட் ஃபிசிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல உடல் ஆரோக்கியமாக நீங்கள் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓபிசி கம்யூனிட்டியாக இருக்கிறீங்க, அதாவது எம்பிசி, பிசி, எஸ்சி, அதாவது பிசிஎம், ஸோ டிஎன்சி இவங்க வந்து பார்த்தோன்னா ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து வாங்குவீங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது அதை ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து கீழே வந்து உங்களோட சைன் பண்ணி அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் உங்கள்கிட்ட வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழ் வந்து பார்த்தோன்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து எழுத படிக்க பேச நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஜாபோட லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா எனி பிரான்ச்சில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்கள் லொக்கேஷன்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து மோஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து எவ்வளோ வந்து ஃபீஸ்னால் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, ஜென்ரல் ஓபிசி அதர்ஸாக இருந்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும். அந்த ஃபீஸ் எப்படி பே பண்ணுற மாதிரி இருக்கும்னா நீங்கள் டிடி எடுத்து பே பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Repco Bank recruitment செல்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்துக்கலாம். அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணும்போது இந்த டிடிக்கான காப்பியுமே வந்து நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் Application Form. இந்த Application Form வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேம், அட்ரஸ்லேருந்து உங்களோட phone number, email address, so date of birth இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமோ அதையுமே இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ மென்ஷன் பண்ணிக்கலாம். தமிழ் தெரியும்னா தமிழ்னு இங்கே மென்ஷன் பண்ணி ரீட் ரைட் ஸ்பீக்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இதில் நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷ் தெரியும்னா இங்கிலீஷ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து இங்கே வந்து நீங்கள் லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டிடி எடுத்து பே பண்ணதுக்கான அந்த டிடிக்கான நம்பர்லேருந்து இதெல்லாம் வந்து பேங்க்கோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபில் பண்ணி எவ்வளோ ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டையுமே இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ முக்கியமாக அந்த போஸ்டல் கவர் என்வலப் கவரில் வந்து மேலே வந்து பார்த்தோன்னா for the post of temporary office அசிஸ்டன்ட்டுங்கிற posting name வந்து மேலே வந்து போல்ட் லெட்டரில் நீங்கள் வந்து எழுதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு தான் நீங்கள் டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் வந்து போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டென்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ டிகிரியோ டிப்ளமோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வேறு ஹையர் குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க எலிஜிபிள் கிடையாது. இதுக்கு வந்து மினிமம் வந்து டென்த்து தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக வந்து கேட்டிருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், இதில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பதினெட்டு வந்து மினிமம் இருக்கணும். அதிகபட்சமாக முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பத்தாயிரரூபா வந்து மெட்ரோ சிட்டியில் இருந்தீங்கன்னா பத்தாயிரரூபா உங்களுக்கான சேலரி. நான் மெட்ரோக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஒன்பதாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து எடுக்கிறாங்க. இருபது வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.